ஒன்று கூடிய ஊர் பொதுமக்கள் அசுர வேகத்தில் வளர்ச்சியடையும் ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி. எங்கே இந்த சம்பவம் நடந்துச்சு அப்படின்னு பார்த்தா, தஞ்சை மாவட்டம் நாச்சியார் கோவில் அப்படிங்கிற ஊரில் தான் இந்த சம்பவம் நடந்துக்கிட்டு இருக்கு மக்களே. இந்த நாச்சியார் கோவில் ஊரில் பொதுமக்களும் முன்னாள் மாணவர்களும் சமூக ஆர்வலர்களும் பெற்றோர் ஆசிரியர் கழகத்தினரும் இணைந்து வளர்ச்சி குறைவாக இருக்கிற நம்ம பள்ளிக்கூடத்தை இனி அசுர வளர்ச்சி அடைய வைக்கணும் அப்படின்னு ஒன்று கூடி இன்று சாதித்து வருகிறார்கள். அப்படி என்ன நடந்தது அப்படின்னு பார்த்தா, பள்ளிக்கூடம் முழுவதும் பராமரிப்பு பணிகள் செய்யப்பட்டு சும்மா பளிச்சுன்னு இருக்குது. கண்ணை கவரும் விதமாக பெயிண்டிங்கும் செய்யப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த பள்ளியில் இப்போ இங்கிலீஷ் மீடியமும் ஆரம்பம் செய்யப்பட்டிருக்கு. இந்த பள்ளியில் இங்கிலீஷ் மீடியம் துவங்கினதுனால பெற்றோர்கள் இந்த பள்ளியில் மாணவர்களை அதிகமாக சேர்க்குறாங்க. இது மட்டும் இல்லை, பல சீர்திருத்தங்களை செய்து பள்ளியை படுஜோராக மாற்றிட்டாங்க அந்த ஊர் பொதுமக்கள். இதையெல்லாம் பார்த்த தனியார் பள்ளிக்கூடங்கள் அவங்களோட அட்மிஷன் குறைஞ்சிரும் அப்படின்னு பயந்து போய் இந்த பள்ளிக்கூடத்தின் பக்கத்திலேயே தனியார் பள்ளிக்கூட விளம்பரத்தை வைக்கும் அளவிற்கு இந்த பள்ளியில் பல நல்ல பணிகள் சிறப்பாக நடந்துக்கிட்டு வருது. இது மட்டும் இல்லாமல் இந்த பள்ளிக்கூடத்தின் பக்கத்திலேயே விளையாட்டு மைதானமும் அமைக்கும் முயற்சியும் வெகு ஜோராக நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த மாபெரும் நல்ல முயற்சிக்கு இந்த பள்ளியில் தலைமை ஆசிரியர் மற்றும் ஆசிரிய பெருமக்கள், முன்னாள் மாணவர்கள், பெற்றோர் ஆசிரியர் கழகத்தினர், நாச்சியார் கோவில் திருநறையூர் ஊராட்சி மன்ற தலைவர்கள், அரசியல்வாதிகள் மற்ற அனைவரும் அனைத்து தரப்பினருந்தும் ஒத்துழைப்பை கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. மக்கள் ஒன்று கூடி இந்த மாபெரும் பணியை செய்யறதுனால அரசியல்வாதிகளும் அதிகாரிகளும் அவங்கவுங்க பங்குக்கு நல்லா சப்போர்ட் பண்ணுறாங்க. எழுபத்தைந்து வருடங்களாக பல விளையாட்டு வீரர்களையும் கல்வியாளர்களையும் சாதனையாளர்களையும் உருவாக்கிய இந்த பள்ளிக்கூடம் மேலும் மேலும் வளர்ச்சியடைய நாமும் சப்போர்ட் பண்ணுவோம். இந்த நல்ல முயற்சி வெற்றி பெற நாமும் வாழ்த்துவோம்.